Hi friends, Anamika food corner. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, murungai keerai podi எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த முருங்கைக்கீரை எங்கே கிடைச்சாலுமே இதை வந்து பறித்து எடுத்து வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. சிட்டி சைடெலாம் இது வந்து கிடைக்காது. அவங்களாம் அதை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. இதை வந்து ஒரு தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கணும். அலசி எடுத்து ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து இதை நல்லா புழிஞ்சி இதை வந்து நல்லா காய வைக்கணும். இதை வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து நிழலில் வச்சு நான் அதை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கூட வந்துட்டு இதை காய வச்சுக்கலாம் வெயிலில். ஸோ என்னால் வெயிலில் வந்து வீடியோ எடுக்க முடியாதனால நான் வந்து உங்களுக்கு நியூஸ் பேப்பரை விரித்து நான் ஒரு நிழலில் தான் வந்து இதை காய வச்சு காட்டுறேன். ஆனால் அது வந்து வெயிலில் தான் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சா தான் அது வந்து நல்லா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா மையாக அரைக்கும். அதனால வந்துட்டு வெயிலில் தான் அதை காய வைக்கணும். இந்த மாதிரி அமுங்குனா நொறுங்கணும், அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம நல்லா காய வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து இது வந்து மசாலா அரைக்கிற சாரெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஜூஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த சாறு எடுத்து நல்லா இதை ஃபுல்லாக கொட்டி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். சில பேர் வந்து திரி திரியாக அரைப்பாங்க. ஆனால் திரி திரியாக அரைக்கக்கூடாது, மையாக தான் அரைக்கணும். ஸோ நான் வந்து திரி திரியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா அதை வந்து நான் தண்ணியில் கலந்து வடிகட்டி தான் குடிப்பேன். இதை வந்து நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து தோசை மாவில் கூட குழந்தைங்க சாப்பிட்லாம். தோசை மாவில் கூட தூவி விட்டு இதை சாப்பிட்லாம். இதை வந்து பாட்டிலில் வந்து கண்ணாடி பாட்டில் தான் யூஸ் பண்ணணும். நான் பிளாஸ்டிக் பாட்டில் தான் ஊ எடுத்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஆனால் அது கண்ணாடி பாட்டில் தான் யூஸ் பண்ணணும். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாமா ஃப்ரிட்ஜில் எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.